ஐயா துணை. akilajothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். முன்பு வியாகரர் மொழிந்தபடி துவாபரயுக தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக என்னை பூமியிலே பிறவி செய்ய வேண்டும். மேலும் முந்தைய யுகத்திலே என்னை அடைவதற்கு ஆவலாக இருந்த தேவர்களையெல்லாம் இப்பிறவியிலே என் மீது பக்தி கொண்டவர்களாகவும் எனக்கு தொண்டு செய்பவர்களாகவும் பிறவி செய்ய வேண்டும். மேலும் மேருமலையில் தாருகாவனத்திலே என நினைந்து தவசிருந்த ரிஷிகளையெல்லாம் இவ்யுகத்திலே கோபியர்களாக பிறவி செய்ய வேண்டும். மகாலட்சுமியை ருக்மணியாக பிறவி செய்ய வேண்டும். அரக்கர்களையும் அதர்மவாதிகளையும் வதைப்பதற்கு இப்பிறவி அமைய வேண்டும் என்று ஈஸ்வரிடத்திலே திருமால் கூறினார்கள். திருமாலுடைய வேண்டுதல்படியே ஈசர் பிறவி அமைத்தார். கஞ்சனையும் அவனை சார்ந்த அசுர குலங்களையும் அழிப்பதற்கும் தெய்வகி ரோகிணியினுடைய சிறை வாழ்விலிருந்து விடுதலையளித்து அவர்களுக்கு மேன்மை கொடுப்பதற்கும் தேவர்களுடைய முறையம் தீர்ப்பதற்கும் கஞ்சன் போன்ற அதர்மவாதிகளின் கொடுஞ்செயல்களினால் பூமாதேவியின் பாரம் அதிகப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருந்தாள். அவளுடைய பாரத்தை குறைப்பதற்கும் தேவகியாள் வயிற்றில் திருமால் பிறக்கப் போகின்றார் என்று ஞானிகளும் முனிவர்களும் சந்தோஷப்பட்டார்கள். இதற்கு முன்பு பெற்ற பிள்ளைகள் எல்லோரையும் கஞ்சன் கொன்றுவிட்டதை நினைத்து நினைத்து சிறையில் இருந்த தேவகியும் ரோகிணியும் வேதனைப்பட்டு அழுது புலம்பினார்கள். இந்நிலையில் நாராயணர் ஸ்ரீகிருஷ்ணராக அவதாரம் செய்யும் பொருட்டு தேவகியின் வயிற்றில் உற்றார். அவ்வேளையில் தேசமெல்லாம் செழிப்படைந்தது. பூவுலகம் வரவிருக்கும் பரம்பொருளை வரவேற்பதற்காக இயற்கையே மகிழ்ச்சி அடைந்தது. 10 மாதம் திகைந்து ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் அஷ்டமி திதி அன்று கஞ்சனுடைய சிறை காவலர்கள் அனைவரும் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கும் நடு இரவில் நாராயணர் தெய்வகிக்கு மகனாக திரு அவதாரம் செய்தார். அமரபட்சம் அஷ்டமி திதிக்கு தொட்டதெல்லாம் பாழாகி போகும் என்று உலக மக்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலை அன்று முதல் ஸ்ரீ கிருஷ்ணாஷ்டமி, அதாவது கோகுலாஷ்டமியாகவும் அஷ்டமி திதியாகவும் சிறப்படைந்தது.
சங்கு சக்கரதாரியாக சதுர்புஜங்களுடன் பூரண அலங்காரங்களோடு நாராயணர் தேவகிக்கும் ரோஹிணிக்கும் வாசுதேவருக்கும் அச்சிறைச்சாலைக்குள்ளே காட்சி கொடுத்தார். அவர்களும் பரம்பொருளாகிய இறைவனை பணிந்து வணங்கினார்கள். துஷ்டர்களுக்கும் துன்மார்க்கர்களுக்கும் தங்களுடைய மேலான ரூபத்தை காண்பிக்க வேண்டாம் என்று தேவகியும் வாசுதேவனும் இறைவனிடத்திலே வேண்டினார்கள். அப்பொழுது பகவான், உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் தேவர்களும் அறிந்திராத எனது ரூபத்தை உங்களுக்கு காட்டினேன், இதனால் நீங்கள் முக்தி அடைவீர்கள் என்று திருவாய் மலர்ந்தருளிய பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே சுவாமி தன்னுடைய மாயையால் சாதாரண சிறு குழந்தையை போல மாறிவிட்டார். ஆயர்பாடியில் நந்தகோபருக்கு மகளாக பகவதி தேவி அவதரித்திருந்தாள். தேவகி பெற்றிருக்கும் ஆண் குழந்தையை எடுத்துக்கொண்டு ஆயர்பாடி சென்று நந்தகோபரின் மனைவியாகிய யசோதையின் பக்கத்திலே கிடத்திவிட்டு அவள் பெற்றிருக்கும் பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு இங்கே வருவாயாக என்று வாசுதேவருக்கு அசரீரியாக நாராயணர் கூறி அருளினார். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.